கோவையில் கோடை விடுமுறையின் போது அரசு பொருட்காட்சி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நடப்பு ஆண்டில் அரசு பொருட்காட்சி கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் தொடங்கியது. அரசு பொருட்காட்சி என்பதால் பொதுமக்களுக்கு நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு பதினைந்து ரூபாயும் குழந்தைகளுக்கு பத்து ரூபாயும் வசூலிக்கப்படுகின்றது. தினமும் மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை பொருட்காட்சி நடைபெற்று வருகின்றது. இந்த பொருட்காட்சிக்கு நேற்று மாலை பல்வேறு முதியோர் இல்லங்கள், ஆதரவற்றோர் இல்லங்களில் உள்ள குழந்தைகள், பெரியவர்கள், ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட சிறப்பு குழந்தைகள் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோரை கோவை மாவட்ட நிர்வாகம் இலவசமாக கண்டுகளிக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்திருந்தது. அவ்வாறு வந்த ஆதரவற்ற முதியவர்கள் பொருட்காட்சி அரங்கில் அமைக்கப்பட்டுள்ள அனைத்து அரங்குகளையும் பார்வையிட்டு அங்குள்ள விளையாட்டுகளில் விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பொருட்காட்சி ஒருங்கிணைப்பாளர் ஆர் எம் ரஃபீக் கூறுகையில், வழக்கமாக பொருட்காட்சியில் பொதுமக்கள் கூட்டம் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிக அளவில் இருக்கும். இந்த நிலையில் இடைப்பட்ட நாட்களான வார நாட்களில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த தருணத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தைகள், முதியவர்கள் என பலரும் பொருட்காட்சியை கண்டுகளிக்க ஏற்பாடு செய்துள்ளது மிகவும் வரவேற்கத்தக்கது. இன்று வந்துள்ள அனைவருக்கும் மாலை நேரத்தில் சூடாக சாப்பிட உணவுகள் வழங்கப்பட்டு இங்குள்ள அரங்குகளான குழந்தைகள் விளையாட்டுப் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், அலங்கார பொருட்கள் என பல்வேறு அரங்குகளை கண்டு ரசித்தனர். மேலும் எது எடுத்தாலும் ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் என நாம் குழந்தை பருவத்தில் பார்த்து வியந்தது போன்ற கடைகளும் இந்த பொருட்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆதரவற்ற குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் மன நிம்மதியை ஏற்படுத்தி சந்தோஷத்தை அதிகப்படுத்தி உள்ளது என்றார். மேலும் ராட்டினம், ரயில் வண்டி, பலூன், குதித்தல், மீன் ராட்டினம், சுற்று வண்டி என பல்வேறு அம்சமான விளையாட்டுகளில் விளையாடி மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் என்றார். இதற்கான ஏற்பாடுகளை கோவை மாவட்ட செய்தி மக்கள் தொடர்புத்துறை அதிகாரி செந்தில் அண்ணா மற்றும் செய்தி மக்கள் தொடர்பு துறை உதவி அதிகாரி மோகன்ராஜ், கோவை ஹெல்பிங் ஹார்ட்ஸ் அமைப்பின் நிறுவனர் கணேஷ், ஸ்வதமா ஃபவுண்டேஷன் நிறுவனர் அருணா மற்றும் பொருட்காட்சி ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் அபு, இஸ்மாயில், ஃபைசல், பாபு, ஜியா, ஜமால் மற்றும் பொருட்காட்சி வியாபாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் செய்து இருந்ததாக கூறினார். இதில் கோவை மாவட்டத்தை சேர்ந்த இமயம் பெண்கள் காப்பகம், ஹெலிடா குழந்தைகள் காப்பகம், அனுகிரகா மாற்றுத்திறனாளிகள் மையம், அவசர மீட்பு பராமரிப்பு மையம், காண்டிலகோ சிறப்பு பள்ளி மாணவர்கள் என பலர் இங்கு வந்து இலவசமாக அரசு பொருட்காட்சியினை ரசித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் அருணா, ஸ்வதர்மா ஃபவுண்டேஷன் ஃபவுண்டர். இங்கே வந்து அரசு பொருட்காட்சி சார்பாக இங்கே அனுகிரகா ஸ்பைன் ரிஹாப் ஹோம், அதுவும் ஹெல்பிங் ஹார்ட்ஸ் அண்ட் கோட்லங்கோ ஸ்கூல் இவங்களையெல்லாம் வந்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இதுக்கு உறுதுணையாக இருந்தது ரஃபிக் சார் அவங்களும். இங்கே வந்து நாங்கள் ஏன் அனுகிரகா மற்றும் அந்த ஆட்டிசம் குழந்தைங்க அவங்களையெல்லாம் ஸ்பெஷல் சில்ட்ரன் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னா, அவங்கெல்லாம் ஒரு ஹோம்குள்ளேயே இருப்பாங்க, ஒரு செவத்துக்குள்ளேயே இருப்பாங்க. வெளியில் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு வெளி உலகத்தை அனுபவிக்கணும், அவங்களுக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்தோம். அதே போல் அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ கூட அந்த ஸ்னோ வேர்ல்டுங்கிற அந்த அதுக்குள்ளே போயிருக்காங்க, அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு டிஜே எஃபெக்டில் இருக்குது. ஸோ உள்ளே என்ட்ரு ஆனதுமே அவ்வளோ ஹாப் அவ்வளோ ஒரு முகத்தில் அவ்வளோ ஹாப்பினஸ் நாங்கள் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்ஸ்க்கு வந்து உறுதுணையாக இருக்கிற எக்ஸிபிஷன் கமிட்டி அண்ட் கவர்மெண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த மாதிரி விஷயங்களை வந்து இன்னுமே பல என்ஜிஓக்களும் மற்றவங்களும் என் என்கரேஜ் பண்ணி இன்னும் வேறு வேறு விஷயங்களை அவங்கள வெளி வெளிநடத்தி கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேங்க.
இந்த ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அரசுக்கிட்ட நீங்கள் ஏதாவது கோரிக்கை வைக்க விரும்புகிறீங்க?
ஆல்ரெடி கவர்மெண்ட் நிறையா அவங்களுக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலுமே வந்துட்டு அவங்களுக்கான ஒரு இந்த மாதிரி கேளிக்கை என்டர்டைன்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது நிறைய விஷயங்கள்ல இன்னுமே அவங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவையாக இருக்குது. இப்போ நாங்களே வந்திருக்கோம் அப்படின்னா இதுக்கு வந்து டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து கவர்மெண்ட் பண்ணுறாங்க. இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து நாங்கள் ரொம்ப லாக் ஆகிறோம். எங்களுக்கு அதுவே அதுவே வந்து எல்லா பட்ஜெட்டையும் தாண்டி அதுதான் ஹெவியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்.
சரிங்க மேடம்.